இன்று நீ பிறருக்கு செய்வதை நாளை பிறர் உனக்கு செய்வார் ஒரு ஊரில் ஒரு குயவன் அவன் தாய் மனைவி மற்றும் மகனுடன் வாழ்ந்து வந்தான் குயவனின் மனைவிக்கு அவளது மாமியாரே பிடிக்கவில்லை அவரை வீட்டை விட்டு வெளியே அனுப்ப துணிந்தாள் குயவனை தினமும் நச்சரித்தாள் அவனது அம்மாவை பக்கத்தில் ஒரு வீட்டில் குடியமர்த்தும்படி சொன்னாள் வெகு நாட்கள் குயவன் அவள் சொன்னதை காதிலே போட்டுக்கொள்ளாமல் இருந்தான் மனைவி விடாமல் நச்சரித்தாள் அவனது அம்மாவிற்கு தனியாக இருந்தால் ஒரு குறையும் வராது என்றும் அவரது சாப்பாட்டு தேவையை நான் கவனித்துக் கொள்வதாகவும் சொன்னாள் ஒரு நாள் குடிய அவனுக்கு நச்சரிப்பு தாங்க முடியவில்லை அம்மாவை இருபது அடி தள்ளியிருந்த ஒரு வீட்டில் குடியமர்த்தினான் மாமியாருக்கு இது அவமானமாக தோன்றினாலும் தன் மகனுக்காக வாயை திறக்காமல் மருமகள் சொன்ன வழியில் வாழ்ந்து வந்தாள் பேரனுக்கு பாட்டி வீட்டை விட்டு போனது அறவே பிடிக்கவில்லை அவன் அம்மாவுக்கு தெரியாமல் சில சமயம் பாட்டி வீட்டிற்கு சென்று விளையாடுவான் அவன் வளர வளர குயவன் மண்பாண்டம் செய்வதை கூர்ந்து கவனிக்க ஆரம்பித்தான் சில சமயம் குயவன் வேலை செய்யாத போது அவனது இயந்திரத்தை மகன் இயங்கி பார்க்க ஆரம்பித்தான் ஒரு நாள் மகனுக்கு அப்பாவைப் போலவே மண்பாண்டம் செய்ய வந்தது மிக சிறு வயதிலே அவன் அப்பாவின் தொழிலை கற்றுக்கொண்டான் அவன் முதன் முதலில் தன் அம்மாவிற்கு அருமையான தட்டு ஒன்றை செய்தான் அதை அவன் அம்மாவிடம் கொடுத்தபோது அவள் மகனின் திறமையை நினைத்து பெருமைப்பட்டாள் தனக்கு அவன் முதலில் பொருள் செய்து கொடுத்தது எண்ணி அளவில்லா மகிழ்ச்சி அடைந்தாள் தனது சிறிய மகனை இவ்வாறு கேட்டாள் மகனே நீ செய்த தட்டு மிக அருமை எனக்கு மிகவும் பிடித்திருந்தது எத்தனையோ பாண்டங்கள் இருக்கும்போது ஏன் எனக்கு ஒரு தட்டை செய்து தர வேண்டும் என்று உனக்கு தோன்றியது மகன் குழந்தைத்தனமாக சொன்னான் அம்மா ஒரு நாள் நான் அப்பாவை போலவே கல்யாணம் செய்து கொள்வேன் அப்பொழுது நீ பாட்டியைப் போல பக்கத்து வீட்டுக்கு போய் விட்டாய் விடுவாய் அல்லவா அப்பொழுது உனக்கு என் மனைவி தினமும் சாப்பாடு கொடுக்க ஒரு தட்டு வேண்டுமல்லவா தான் உனக்கு நான் இப்போது செய்து கொடுத்தேன் வாழ்க்கை ஒரு வட்டம் இன்று நீ பிறருக்கு செய்வதை நாளை பிறர் உனக்கு செய்வார் இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தால் மறக்காமல் நம்ம ஜிகே நேச்சுரல் ஸ்டுடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் Thank you.